அபிஷேகம் அவரை காண வேண்டும், அவரை போல மாற வேண்டும் என்று துடிக்கிறபடினால இந்த உலகத்தின் மேலே இருக்கிற பற்றை என்னிலிருந்து வெட்டி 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 அதில் எனக்கு விடுதலை தருகிறது. அதை நம்புறவர்கள் மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? உலகம் உங்களை எவ்வளோ பிடிச்சிருக்குங்கிறத ஏதாவது நடந்து இழக்க நேரிட்டால் அப்பொழுதுதான் நீங்கள் சொல்ல முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன், எனக்குள்ளே இருக்கிற அபிஷேகம் என்னை எப்படியாக இந்த உலகத்தின் மேலே பற்றை எடுக்கிறது என்பதில் நாம் கவனமாக வாழ தேவன் நமக்கு உதவி செய்வாராக. எலியேசர் அவர்களுக்கு நல்ல ஒரு சாட்சி. He never bothered. He never bothered. I am not going to get a single handful of mud on the other side. ஒரு பிடி மண்ணுனாலும் எனக்கு கிடைக்கல. ஆனால் ஒன்று, அவர்களை அந்த தேசத்தில் நடத்தி அவர்களை சுதந்திரிக்கிற போறவனுக்கு நல்ல ஆலோசனை சொல்கிற அபிஷேகம் எனக்கு என் மேலே வைக்கப்பட்டிருக்கிறது. இது எனக்கு மேலானது என்று சொல்கிறவர்கள், அபிஷேகம் மேலானது என்று சொல்கிறவர்கள் மாத்திரம் கரங்களை அசைத்து, ஆண்டவரே இந்த அபிஷேகத்தின் நிறைவிலே நான் இறங்கி அதில் மூழ்கணும் சுவாமி. என் மகா அங்கே இருக்கிறான், நீங்க கேட்டு பாருங்க. ரஷ்யாவில் அவன் மெடிசின் பண்ணுறதுக்கு அவளை இப்போ அனுப்பினோம். அவள் ஆண்டவருக்குள்ள வந்துட்டு எப்படியாயிலும் ஆட்களை ஆண்டவருக்குள்ள நடத்தணுன்ட்டு அந்த இந்தியன் கம்யூனிட்டி பிள்ளைங்க அந்த அதே யூனிவர்சிட்டியில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 700-800 பிள்ளைங்க இருந்தாங்க. அவள் ரஷ்யாவில் படிக்கும்போது நான் 3 முறை ரஷ்யாவில் பிரசங்கம் பண்ணுவதற்கு வேறு பகுதிகளுக்கு போனவன். அவளுடைய இடத்திற்கும் போயிருக்கிறேன். அங்கே இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்தீர்கள் என்றால் அங்கே பரிசுத்தத்தை காத்துக்கொள்வது அத்தனையான ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை. தன்னுடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்வது அவ்வளோ எளிதானதல்ல. நான் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், அவளை வச்சுக்கிட்டு சொல்கிறது கூட நல்லது இல்லை தான், ஆனால் சொல்கிறேன். அங்கே ஒவ்வொரு வாரமும் அவங்க படித்து கொடுக்குற மெடிக்கல் இதுக்கு பரீட்சை எழுதணும். ப்ரொஃபஸர் அந்த பேப்பரை முன்னால் வச்சுக்கிட்டு கூப்பிட்டு ஒவ்வொருத்தருக்கா அந்த பேப்பரை கொடுக்கும்போது ஒரு கேள்வி கேட்பார். என்ன தெரியுமா? If you sleep with me tonight, I can give a pass mark. இன்னைக்கு ராத்திரி என் கூட வந்து படுத்தா போதும். How many times she faced that question, you know? That is Russia. நான் அதனால தான் யாராவது ரஷ்யாவுக்கு படிக்க போகணும்னு சொன்னாங்கன்னா நான் சொல்லுவேன், பிள்ளை ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா தயவு செய்து அனுப்பாதீங்கன்னுட்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது சில போதகருடைய பிள்ளைகளை தாறுமாறாக நடக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்காக பாரப்பட்டு வாழும்போது எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணுறா ரஷ்யாவிலேருந்து, டாடி நான் யாருக்கெல்லாமா ஆண்டோடைய அன்பை சொல்கிறேன், யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. போதகருடைய பிள்ளைகள் இங்கே வந்து தாறுமாறாக நடக்கிறான், நல்லா தண்ணி போடுறான், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள சுற்றுறான், எங்கள் அறைகளுக்குள்ளே வந்து படுத்துக்கிறாங்க.
நான் ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு ஏதாவது சொல்லுங்க டேடி, நான் எதே அவளுக்கு சொன்னது உங்களுக்கும் சொல்கிறேன், என்னுடைய அபிஷேகத்தின் அளவை பெருக்குவீராக, இன்க்ரீஸ் my anointing. அவள் அதை கேள்விப்பட்டு அன்னைக்கு ராத்திரி தேவனிடத்திலிருந்து, ஆண்டவரே இந்த அபிஷேகத்தின் அளவை பெருதாக்குன்னு சொன்னோடனே அடுத்த நாள்ல இருந்து மடமட என்று ஆத்துமாக்கள் அவளை நோக்கி ஓடி வந்தது மட்டும் இல்லை, அவள் 3 இடத்துல சபைகளை ஆரம்பிக்கிறதுக்கு கர்த்தர் ரஷ்ய தேசத்தில் ஒரு அர்மேனிய, ஒரு 2 இந்தியன், அது ராஸ்தவான் தான்ங்கிற ஒரு இடத்துலையும் ஸ்டார்வப்போலுங்கிற இடத்துலையும் சபைகளை ஆரம்பிக்கிறதுக்கு தேவன் அவனை உபயோகப்படுத்தினார். என்ன கேட்கிற அருமையானவர்களே, உங்களுடைய அபிஷேகத்தை இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய காலத்துக்கு வந்திருக்கீங்க. உங்களுடைய அபிஷேகத்தை அதிகப்படுத்த வேண்டிய காலத்துக்கு வந்திருக்கீங்க. அந்த அபிஷேகம் உங்களை உருமாற்ற நேரத்துக்கு விட்டு கொடுக்க வேண்டிய காலத்துக்கு வந்திருக்கீங்க. எனக்கு அந்த வர வேணும் இந்த வர வேணும் கேளுங்க, அதை பற்றி பரவாயில்ல, அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதில்ல. எனக்கு அந்த வரம் வேணும்னு கேட்க வேண்டாம். உள்ளே வந்துட்டாருன்னா அவர் காலை மட்டும் வச்சுட்டு வர போகிறாரு, உளுந்து தான் வர போகிறாரு. எல்லா வரங்களும் உன் மூலம் கிரியை செய்யும். ஆனால் அதை காட்டிலும் இந்த உலகத்தின் பேரில் இருக்கிற பற்றை என்னிலிருந்து கருவறுத்து வெட்டி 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 இந்த ஆண்டவருடைய அன்பினால் நிறைந்த இயேசுவினுடைய காரியத்தை போல இந்த உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று இயேசு சொன்ன வார்த்தையை இன்றைக்கு தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்திற்குள்ளே வந்திருக்கிறோம். இந்த உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், என்னிடத்தில் அவன்கிட்ட ஒன்றும் இல்லை. தைரியமாக சொல்லணும், தைரியமாக சொல்லணும். அதுதான் அபிஷேகத்தினுடைய அளவுன்னு நான் தாழ்மையாக எதிர்பார்க்கிற ஒரு அளவு. How much he is detached from the worldங்கிறத நான் வச்சிருக்கிற சின்ன அளவுகோல். I may be wrong, நான் ஒருவேளை நான் தவறாக யோசிக்கிறவனா இருக்கலாம். பட் வேதத்தின் அடிப்படையில் அதுதான் உண்மை என்பதை அறிந்திருக்கிறேன். எலியேசரை ஆண்டவர் பேர் சொல்லாமலேயே எகிப்திலிருந்து கானானுக்குள்ளே போய் அதை முடிப்பதற்கு வைத்த காரியம், என் மேலே அபிஷேகம் வந்ததுனால நான் இழக்கிறேன், ஆனால் நான் ஆசீர்வாதமாக மாறுகிறேன். நான் இழக்கிறேன், என்னுடைய தகுதி உயர்த்தப்படுகிறது. நான் இழக்கிறேன், அவர்கள் என்னை தேடி ஓடி வருகிறதற்கான அந்த அபிஷேகம் எனக்குள்ளே ஆழமாக கிரியை செய்தென்று அந்த ஆசாரிய அபிஷேகத்துக்கு ஒப்பு கொடுத்தவன். நல்லா கவனிங்க, நான் சொல்ல போகிற சில காரியங்களை கொஞ்சம் கொஞ்சம் மனதில் நீங்கள் தீர்மானித்து அதை யோசித்து உங்கள் வாழ்க்கையில் அபியாசப்படுத்துவதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாருங்க. எகிப்து தேசத்திலிருந்து பிரிக்கப்பட்டவங்க தான் இஸ்ரவேல் ஜனங்கள். ஆண்டவர் என்ன சொன்னாரு? உபாகமங்களின் புஸ்தகத்தில் ஆண்டவர் நம்மளை வேறு பிரித்ததற்கான காரியத்தை சொல்றார் பாருங்க. 7வது அதிகாரம், உபாகமம் 7வது அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிற வசனங்களை கொஞ்சம் நாம் அறிந்திருக்கிறோம், ஆனாலும் கொஞ்சம் வாசிக்கலாம்.
6வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு
நீ உன் தேவனாய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம்.
பரிசுத்த ஜனம்,
பரிசுத்த ஜனம் என்றால் செப்பரேட்டட் பீப்புள், செட் அப்பார்ட், அதுக்கு பேர் தான் பரிசுத்த ஜனம்.
பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும்
பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும்
உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி
உன் தேவனாய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார்.
தெரிந்து கொண்டார். சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனமென்று கர்த்தர்
சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து தெரிந்து கொள்ளவில்லை.
உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாயிருந்தீர்கள்.
நீங்கள் சகல ஜனங்களிலும், நல்லா கவனிங்க, கொஞ்சமா தான் இருந்தாங்க. நீ பெரிய ஒன்னும் பரிசுத்தமா தேவனுக்கு ஒன்னும் வித்து போட்டவன், ஆனா உன்னை பிரிச்சேன். அவர்கள் பிரிக்கப்பட்டார்கள். ஆனா மோசே சீனாய் மலையில போயிருக்கும் போது கீழே ஆரோனுடைய தலைமையின் கீழே அவர்கள் அவனை நெருக்க எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை உண்டாக்கும் என்று சொன்னபோது அவன் கன்றுக்குட்டியை உண்டாக்கின கதை உங்களுக்கு தெரியும். ஆண்டவரே சொல்கிறார், நீ அழைத்து கொண்டு வந்த ஜனம் தன்னை கெடுத்து கொண்டது என்று சொல்லி நான் அவரை அழிக்கப் போகிறேன்னு சொன்னேன். மோசே தேவன் எழுதி கொடுத்த 2 கற்பலகைகளை கையில ஏந்தி மிகுந்த கோபத்தோடு கீழே இறங்கி வருகிற காட்சியை நீங்கள் யாத்திராகமம் 32வது அதிகாரத்தில் 33வது அதிகாரத்தில் வாசிக்கலாம். வந்த மோசே இங்கே அவர்கள் மேல மிகுந்த கோபமுற்றவனாக அங்க ஒரு பெரிய சத்தம் போடுகிறான். கர்த்தருடைய பக்கத்தில் நிற்பவர்கள் யார்? Who is on God's side? 12 கோத்திரம் இருந்தது. ஆனா ஒரு கோத்திரம் மட்டும் தனித்து நிற்பதற்கு தன்னை ஒப்புக் கொடுத்தார்கள். 12 கோத்திரம் புறப்பட்டு வந்ததுதான். ஆனா ஒரு கோத்திரம் மட்டும் நாங்க இருக்கிறோம். மோசே என்ன சொன்னா, உங்கள் பட்டயங்களை எடுத்துக்கொண்டு உங்க தாய் என்றும் பாராமல், தகப்பன் என்றும் பாராமல், சகோதரன் என்றும் பாராமல், சகோதரிகள் என்றும் பாராமல் அவர்களை வெட்டுங்கள் என்று சொல்லும்போது கர்த்தருடைய பட்சத்தில் நிற்கிறவர்களாக அசுத்தத்திற்கு அவர்கள் தங்களை விற்று போட்ட மக்களை அழிக்கும்படியாக அங்கே கிரியை செய்கிறதை வேதம் நமக்கு சொல்கிறது. They are separated from separated. பிரித்தெடுக்கப்பட்டவர்களை பிரித்தெடுக்கப்பட்டவர். அந்த பிரித்தெடுத்தல் ஆண்டவர் செய்தது, இந்த பிரித்தெடுத்தல் நான் செய்கிறது. முதல்ல இதை ஆண்டவர் செய்து அவங்களை கொண்டு வந்துட்டார் உலகத்திலிருந்து. ஆனால் ரெண்டாவது பிரித்தெடுத்தல் யார் செய்யணும்? நீங்க தான். You must show, நான் ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டுகிறேன். ஆனா இப்ப அதுல இருந்து இன்னொரு பிரித்தெடுத்தல் வாசிக்கலாம். யாத்திராகமம் 28வது அதிகாரம். யாத்திராகமம் 28வது அதிகாரத்துல 29வது அதிகாரத்திலையும் பார்க்க போறோம். 28வது அதிகாரத்தில் வாசிக்கலாம். முதலாவது வசனம்.
உன் சகோதரனாகிய ஆரோன்
உன் சகோதரனாகிய ஆரோன்
எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு
எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு நீ ஆரோனையும் அவனோட கூட
நீ ஆரோனையும் அவனோட கூட அவன் குமாரனாகிய நாதாப்,
அவனுடைய குமாரராகிய நாதாப், அபியூ, எலியாசார், இத்தாமார் என்னும் ஆரோனின் குமாரரையும்
அபியூ, எலியாசார், இத்தாமார் இன்னும் ஆரோனின் குமாரரையும் இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து பிரித்து
இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து பிரித்து
உன்னிடத்தில் சேர்த்துக் கொள்வாயாக.
உன்னிடத்தில் சேர்த்துக் கொள்வாயாக. அகைன் முதல்ல எகிப்திலிருந்து பிரிச்சாங்க, அதுக்கு பிறகு இங்க சனத்துக்கு மத்தியிலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு ஜாதியை பார்த்து அதுல இருக்கிற ஆரோனுடைய குடும்பத்தை அவனுடைய குமாரரை பிரித்து வைக்கிறார்கள். 29வது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசித்து விடலாம்.
அவர்கள் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படி
அவர்கள் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும் பொருட்டு.
அவர்களை பரிசுத்தப்படுத்தும் பொருட்டு.
போதும் போதும். அந்த கான்சக்ரேட்டட், செப்பரேட்டட்னு அர்த்தம். கான்சக்ரேட்டட்னா தேவனுக்கென்று பிரித்தெடுத்து வைக்கிற ஒரு குடும்பமாக இப்பொழுது மாறி இருக்கிறார்கள். அப்ப முதல்ல பிரித்தெடுத்தது போதாதா? போதாது. அதுக்கு பிறகு பிரித்தெடுத்தது வேணுமா? ஆமா. அதுலயும் மேல பிரித்தெடுத்தா தான் ஆசாரியனுடைய இருந்து பழைய ஏற்பாட்டில் காரியம். அதை இன்றைக்கு ஆண்டவர் உங்களிலே என்னிலே நிறைவேற்றாம ஆண்டவர் இந்த பூமியில உங்களை ஆசாரியனாக நிறுத்த முடியாது. நீங்களே அந்த பரிசுத்த ஜாதியா என்று 1 பேதுரு 2வது அதிகாரம் 9வது வசனத்தில் வாசிக்கிறோம். வாசித்திரலாம். 1 பேதுரு 2வது அதிகாரம் 9வது வசனம்.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும்
நீங்களோ வரவேலத்தவருடைய அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும்
ராஜரீகமான ஆசாரிய கூட்டராயும்
ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாகவும் பரிசுத்த ஜாதியாயும்.
பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
அப்ப பிரிச்சுக்கிட்டே போவாரா? நீங்க அதிகமாக கோதுமை யூஸ் பண்ணாத ஆளு, நாங்கள் கோதுமையை அதிகமாக யூஸ் பண்ணுற ஆள். வட இந்தியாவில் கோதுமையை எப்படி பிரிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்கிறேன். கோதுமை அதை மாடு அடிக்கிற மாதிரி அடித்து கோதுமையும் பதரையும் பிரிக்க முடியாது. என்ன செய்வாங்க தெரியுமா? க்ரஷர்னு ஒன்று இருக்குது. அதில் போட்டோன்னா சர்ன்னுட்டு நஞ்சு கிஞ்சி அது மேலே இருக்கிற அந்த தோல் எல்லாம் அது அந்த பக்கத்தில் காற்றுல போயிடும், இந்த பக்கம் கோதுமை மணி விழும். அது ஃபஸ்ட்டு செப்பரேஷன். நல்லா கவனிங்க, நான் சொல்ல போகிற இந்த உதாரணம் உங்களுக்கு விளங்கணுங்கிறதுக்காக. First separation. அந்த கோதுமையை கொண்டு போய் தான் அங்கே பெரிய ஆலைகளில் கொண்டு போட்டாங்கன்னா அந்த கோதுமையில மேலே இருக்கிற தோலை மாத்திரம் உருவுனாங்க இருந்தாங்கன்னா அதுக்கு பேர் தான் மாட்டு தீவனம்.
அதுக்கு பிறகு அந்த கோதுமை இன்னொரு மிஷினுக்கு போகும். அந்த ஒரு லேயரை எடுத்த ஒரு பகுதியை மறுபடியும் உரிச்சாங்கன்னா அதுக்கு பேர் தான் நீங்கள் சாப்பிட்ற ரவை. அதைக்கு மீதிலுக்கு பேர் தான் அதை அரைச்சாதான் மைதா. அதாவது வேதத்தின் அடிப்படையில் சொல்லணும்னா மெல்லிய மாவு. மெல்லிய மாவினால சுட்டப்பட்ட அப்பந்தான் கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு வரும். இப்போ பக்கத்தில் இருக்க கையை பிடிச்சி சொல்லுங்க, பக்கத்தில் நல்லா கையை பிடிச்சி, நீங்க முதல் நிலையில் இருக்கீங்களா, ரெண்டாவது நிலையில் இருக்கீங்களா, மூன்றாவது நிலையில் இருக்கீங்களா, நாலாவது நிலையில் இருக்கீங்களா? பதில் சொல்லுங்க. பக்கத்தில் கேட்டாங்கல்ல. நிறைய பேர் பார்க்கறது கோதுமை மாதிரி இருக்கிறான். சபைக்குள்ளதான் சொல்றேன். ஆமா, அந்த செடியிலிருந்து தனியா வந்தாச்சு, அங்கிருந்து வந்தாச்சு. ஆனா பார்க்கறது கோதுமை இருக்கா, அந்த இது உரிச்சு அது காத்துல பறக்கிறதான், அதை ஒன்றும் செய்ய முடியாது. உமின்னு சொல்லுவாங்க, அது காத்துல பறக்கிறது. முதல் பிரிப்பு. ரெண்டாவது பிரிப்பு மாட்டுக்கு தான் ஆகும். மூணாவது பிரிப்பு வயிற்றுக்கு தான் ஆகும். என்ன ரவை கேசரி பண்ணு, உப்புமா பண்ணு. அதுக்கு பிறகு பிரிஞ்சாதான் எங்கே போகும்? தேவ சமூகத்துக்கு போகும். இப்போ நீங்கள் தேவ சமூகத்துக்கு எத்தனை பேர் அப்படி பிரிக்கப்படுவதற்கு என்னை ஒப்பு கொடுத்துருக்கேன்னு சொல்கிறவங்க மாத்திரம் கை வைத்துங்க. உண்மை சொல்லணும், தேவ சபையில் இருக்கிறோம். சரி, ஒன்று ஒன்றா கேட்குறேன். ஒன்றாவது நிலையிலிருந்து நான் பிரிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்கிறவங்களாம் கை வைத்துங்க. நல்லா தான் வைத்துங்களேன், நான் கொஞ்சம் ஒன்றுங்களை அடிக்க போகிறது இல்லையே. ஆஹா, ரெண்டாவது நிலையில பிரிக்கப்பட்டவன் சொல்லுங்க பார்க்கலாம். மாட்டுக்கு தான் லாயக்கு. மூணாவது நிலையில பிரிக்கப்பட்டவன்னு நீங்க மனுஷனுக்கு லாயக்கு, ஆனா வெறும் வயிற்று பசிக்கு தான் லாயக்கு. நாலாவது நிலையில வந்த பிரித்தெடுத்தல் தான் உன்னை தேவ சமூகத்துக்கு கொண்டு போகும். The process of separation is a ongoing thing in everybody's life. உங்க வாழ்க்கையில பிரிஞ்சு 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 பிரிக்கப்படுவது தேவன் நடத்துகிற வழி. அது எப்படி பிரிப்பாருங்கிறதுக்கு நான் இப்ப நிறைய காரியங்களை பேசுறதுக்கு நேரம் இல்லை. ஆண்டவர் என்னை பல நேரங்களில் என்னை சோதித்து பார்த்திருக்கிறார். ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், என் செய்தியை தொடர்ச்சியாக கேட்டுக்கிறது. எனக்கு என்னை அதிகமாக நேசித்த என்னுடைய தாயாருடைய மரணம் எப்பொழுதும் ஞாபகத்துக்கு வரும். 3.5 வயசுல இந்த பைபிளை வாசிக்க சொல்லி கொடுத்தாங்க. 5 வயசுல ஒரு அதிகாரம் பார்க்காம காலை காஃபி எனக்கு கொடுத்ததே இல்லை. ஒரே பிள்ளை, மூத்த பிள்ளை, ஆனால் விடலை. 7 வயசுல ஒரு அதிகாரம் ஞாயிற்றுக்கிழமை படித்து ஒப்பிக்கணும். எங்கள் வீட்டில் இருந்த ஜப புஸ்தகத்தில் ஒரு ஜபத்தை பாராம்படி சொல்லணும். அங்கே கோயிலுக்கு போய் கோயிலில் ஐயர் என்ன பிரசங்கம் பண்ணாரோ அதை நான் வந்து இங்கே வந்து வாமிட் பண்ணணும். அப்போ தான் மத்தியானம் சாப்பாடு. எப்படிப்பட்ட ஸ்ட்ரிக்ட் தாயா என்னை வளர்த்தாங்க, எதுக்கு வளர்த்தாங்கன்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கி என்னை ஊழியக்காரனா மாற்றி வைக்கிறது ஆண்டவர் செய்த காரியம். அவங்க கையில் என்னை கொடுத்துருந்தது தான் என்ன டீச்சர். அதனால 3.5 வயசில் படித்த முதல் புஸ்தகமே பைபிள் தான். மறுபடியும் நான் சொல்கிறேன் கவனிங்க, 7 வயசில் நான் பாராமல் படிக்காமல் ஒரு நாளும் சாப்பிட்டதில்லை. நான் 7வது வகுப்பு படிக்கும்போது எனக்கு தலையிலிருந்து கால் வரைக்கும் அம்மை மணலில் தான் படுக்க, கடற்கரை மணலில் படிக்க வச்சாங்க. வாழை இலையில தான் படுக்கணும், ஏன்னா படுக்கையில் படுக்க முடியாது. அவ்வளோ அம்மை போட்டிருக்கு மேலேருந்து கீழே வரைக்கும், கண்ணு கூட திறக்க முடியாது. அந்த அம்மா வந்தவங்களுக்கு தெரியும், ரொம்ப பசிக்கும். நான் காலையில் எழுந்திரிச்சம்மா குடிக்க ஏதாவது குடிங்கன்னா பைபிள் வாசியாடா, அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக வளர்த்தாங்க. அதனால தான் இன்றைக்கி எனக்கு வசனத்து மேலே ஒரு பெரிய ஆர்வம் வந்ததுன்னு நான் தைரியமாக சொல்ல முடியும். நான் ஊழியத்துக்கு வரும்போது எனக்கு கீழே 4 தங்கச்சிமா இருந்தாங்க. அவங்கள பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நான் உன்னை பலிபீடத்தில் வைக்கிறேன்னு சொன்னாங்க. அன்னையிலேருந்து நான் அவங்களுக்கு ஒரு ரூபா கொடுத்ததே இல்லை. அவங்க தான் எனக்கு காணிக்கை கொடுத்துருக்காங்க, நான் அவங்களுக்கு ஒரு ரூபா கூட கொடுத்ததில்லை. அதுக்காக என்னை மாதிரி மற்றவங்க இருக்கணும்னு சொல்லலை. That is the way I live. அவங்க மரித்த செய்தியை என் தங்கச்சி கூட்டுறா, சொல்கிறா, அண்ணே அம்மா ஆண்டோட்ட போயிட்டாங்க ராத்திரி 10 மணிக்கு. நான் நீ வருவியா? தூத்துக்குடியிலேருந்து என் தங்கச்சி ஃபோன் பண்ணுற, என்னோட 3வது தங்கச்சி. நான் சொன்ன அரை மணி நேரம் கழித்து சொல்கிறேன்ப்பா. ஃபோனை வச்சுட்டு நான் செய்த காரியம் உங்களுக்கு ஒருவேளை அது வித்தியாசமாக தெரியலாம். நான் ஆண்டோட்ட போய் கேட்டேன். ஏன்னா நானும் என் மனைவியும் திருமணம் செய்வதற்கு முன்னதாக நான் அவளுக்கு எழுதி கொடுத்த லெட்டரில் முதல் பாயிண்ட் 7 பாயிண்ட் போட்டு அவளை நான் அவள் முகத்தை பார்க்காம நான் திருமணம் பண்ண அந்த காரியத்தில் முதல் காரியம், ஆண்டவர் போன்னு சொன்னாதான் போகணும், போ வான்னு சொன்னாதான் வரணும், ஆண்டவர் சொல்லாமல் போகக்கூடாதுங்கிற உடன்படிக்கை செய்து கொண்டவர்கள் நாங்கள். அதனால் இப்போ அம்மாவை புதைக்கிறதுக்கு நான் போகணுமா வேண்டாமா? நான் தேவ சமூகத்தில் போனேன். அடுத்த நாள் எனக்கு 45 யங் பீப்புளுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணும். எங்கள் இடத்துல ஞானஸ்நானம் கொடுத்தா உடனே டிவிக்காரன் வந்துடுவான், போலீஸ் வந்துடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையினால நான் தான் கொடுக்கணுங்கிற கட்டாயம் இருந்துச்சு. அந்த நேரத்தில் சென்சிட்டிவாக இருக்கிற நேரத்தில் நான் தான் கொடுக்கணும். அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் நான் ரஷ்யாவுக்கு போனோம். மாஸ்கோ பட்டணத்தில் கிட்டத்தட்ட 950 பாஸ்டர்ஸ் ரஷ்யாவின் பல பாகத்திலிருந்து கூடி வந்திருந்த ஒரு செமினாரில் நான் பேசணும். நானும் இன்னொரு ஃபேமஸ் ப்ரீச்சர் தான், 2 பேர் தான். அவருக்கு சுகமில்லைன்னு என்னுடைய நண்பர் சிங்கப்பூர்லேருந்து ஃபோன் பண்ணி சொன்னார். அவருக்கு சுகமில்லாதனால ரெடியாவா. என்னைய கொஞ்சம் ரஷ்யாவில் சில பகுதிகளில் தெரியும், சைபீரியா சைட்லெல்லாம் நான் கொஞ்சம் ஊழியம் செய்ததுனால ஒரு தாக்கம் உண்டானதுனால அங்கே சைபீரியா அந்த கடைசி கோடியில் இருக்கிறவங்க மாஸ்கோவுக்கு வந்திருக்காங்க. அவர் மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணுறார், ஜெபக்குமார் மிஸ் பண்ணிடாத, உன்னைய தான் நம்பியிருக்கிறேன், உன்னைய தான் நம்பியிருக்கிறேன்னு அவர் ஃபோன் பண்ணுறாரு. நீ முழு செஷனையும் எடுக்கிறதுக்கு ரெடியாகணும். ஆனால் அந்த ப்ரீச்சர் வந்தார். வந்து அவர், நான் ஒரு நாளைக்கு ஒன்று தான் பண்ண முடியும், மீதி 2 பிரசங்கத்தையும் ஜெபக்குமார் தான் பண்ணணுன்ட்டு நடந்த காரியம். ஆகையினால அதையும் தவிர்க்க முடியாது. நான் ஆண்டவர்கிட்ட போகும்போது ஆண்டவர் ஒரே ஒரு காரியம் தான் கேட்டார் என்கிட்ட, எது முக்கியம், எது முக்கியம்? நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டாலும். என் கூட இருந்ததெல்லாம் சொன்னாங்க, அண்ணே நீங்கள் இப்போ புறப்படுங்க, நாங்கள் ராத்திரியோடு ராத்திரியே உங்களை கல்கட்டாவில் கொண்டு சேர்த்துடுறோம், அங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சி நீங்கள் சென்னைக்கு போய் சென்னையிலேருந்து தூத்துக்குடி போயிட்டீங்கன்னா 5 மணிக்கு ஃபியூனரில் போய் நீங்கள் கலந்துக்கலாம். அவங்க நெருக்கிறாங்க, புறப்படுங்கண்ணே, ஒரு பிள்ளைண்ணே, மூத்த பிள்ளைண்ணே, உங்களை பலிபீடத்தில் வச்சவங்க அண்ணே, உங்ககிட்ட இருந்து ஒன்றும் எதிர்பார்க்காதவங்க அண்ணே. ஆண்டவர் சொல்லிட்டதுனால நான் 20வது நிமிஷத்துல என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி நான் அவளை கூப்பிட்டு சொன்னேன், ஏம்மா நான் வரமாட்டேன், நீங்களே பார்த்துக்குங்க. அவ சொன்னா, எங்களுக்கு தெரியும், உனக்கு எதை காட்டிலும் உன் தேவன் உன் தேவனுடைய ஊழியம் மாத்திரம்தான் முக்கியம். என்னை பெருமைப்படுத்துறதுக்காக நான் சொல்லலையா, என்னை பெருமைப்படுத்துறதுக்காக சொல்ல ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நான் அறிந்திருக்கிறேன். தகப்பனையாவது தாயையாவது மகனையாவது மகளையாவது சகோதரனையாவது சகோதரியாகிலும் என்னை காட்டிலும் அதிகமாய் நேசித்தால் அவன் எனக்கு பாத்திரன் அல்ல. Even God taught me to detach myself in the closest relationship. நல்லா கவனிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து, கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து, கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து, கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து, ஏன்னா அவர்களுடைய சன்னிதானத்தில் போய் மெல்லிய மாவாக மாறி சமூகத்து அப்பமாக மாறிவிட வேண்டும் என்கிற ஒரு பெரிய வாஞ்சை இருந்ததுனால உறவுகளிலிருந்து, உடைமைகளிலிருந்து, உலகத்திலிருந்து சுத்தமாக பிரித்து வைத்த ஒரு உள்ளத்தை தேவன் எனக்கு தந்ததற்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாழ்மையோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த மாலை கூட்டத்தில் வந்திருக்கிற நீங்கள் எதிலிருந்தெல்லாம் பிரிய முடியாமல் இருக்கீங்க, கொஞ்சம் கேளுங்க பார்க்கலாம்.
Eliezer, yes sir, நீ பிரித்தெடுக்கப்பட்டவன்பா, நீ பிரித்தெடுக்கப்பட்டவன், பிரித்தெடுக்கப்பட்டவன். உன்னை எகிப்திலிருந்து பிரிச்சேன், ஜனத்திலிருந்து பிரிச்ச உன்னுடைய வைராக்கியத்தை பார்த்து அதிலிருந்து பிரிச்சு என்னுடைய ஆசாரிய ஊழியத்துக்கு உன்னை பரிசுத்தமாக்கி இருக்கேன்.